NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த வியசி விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்ம கொடுக்க கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மிதுனம் ராசி, காலபுருஷனின் மூன்றாவது ராசி மிதுனம் ராசி. புத பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம். எதிலும் பார்த்தீங்கன்னா அறிவியல் பார்வை, அதே போல் நிறைய தகவல் தொழில்நுட்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய விஷயங்களை தகவல் சேகரிப்பு, முதல்ல தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், புரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்தில் மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வகையில் ரொம்ப குயிக் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து வக்ரகதி நிலையில் இருந்தார். இவ்வளவு நாளாக இருந்தவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். வக்ரவ பார்வை உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை வக்ரவ பார்வை செஞ்சார். உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தையும் வக்ரவ பார்வை அப்படிங்கிறது இருந்துச்சு. ராசிக்கு நான்காம் இடத்துலையும் வக்ரவ பார்வை இருந்துச்சு. இந்த வக்ரவ பார்வையால் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னா இடம், பூமி, வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரே தடை தாமதத்தை சந்திச்சிட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. அது அந்த பிர பிரச்சனைகள்னால் வாக்குவாதம், காரணம் இல்லாத சண்டைகள், ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்ல அவங்க ஏதாவது சொல்ல பிரயோஜனம் இல்லாமல் சண்டை போட்டுக்கிறது, வாக்குவாதத்தை உருவாக்கிக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நீங்கள் நடந்துருச்சு. சில பேர் பிரிவினைகள், கோர்ட்டு கேஸு அப்படின்னு போன பிரச்சனைகள்லாம் உண்டு. அந்த மாதிரி நடந்த ஒரு காலம் இது. அது மட்டும் இல்லை, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமான ஒரு விஷயத்தில் பாருங்கள், தூக்கம் சரியாக இல்லை, ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லை, எதையும் பார்த்தீங்கன்னா எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், ஆமாம், ஒரு குழப்பமான நிலை அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருந்துருச்சு. இதெல்லாம் வந்து ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைப்பு தொழில் அமைப்பு நிறைய தொழில் ரொம்ப மல்லு கட்டி ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறோம். ஆமாம், ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்து செயல்படுத்துகிறோம். ஆனால் அதில் எதிர்பார்த்த மாதிரி விஷயம் நடக்கலை அப்படிங்கிற வருத்தம் அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் சரியாகும் விதமாக வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது குரு பார்த்தீங்கன்னாக்க சனி பகவானுக்கு ஏற்படுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரே, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப அதிகப்படுத்தி தருவார். உங்களுடைய ராசிக்கு அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு ஒன்பதுக்குடைய பாக்யாதிபதி, ஒன்பதுக்குடைய பாக்கியாதிபதியாக அவர் இருக்கிறாரு. அப்போ பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல அமர்ந்து வக்ரவ நிலையில் இருந்ததுனால இருந்த சிரமங்கள்லாம் நீங்குது. இப்போ தொழில் மாற்றம், தொழில் சார்ந்த விஷயம் இப்போ செய்யுங்க. தொழிலை எந்த தொழில் செய்கிறதுனாலும் சரி, கொடுத்த பாக்கிகளை வசூல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதே போல் உறவுகளில் இருக்கக்கூடிய விரிசல்களை சரி பண்ணுறதா இருந்தாலும் சரி, இப்போ செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வக்ரவ நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் சிறப்புடையதாக இருக்குது. தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம். இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப், உறவுகளில் இருந்த சிக்கல்கள்லாம் மாறி, ஆமாம், சுபிட்சமாக ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாக்கும். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் இருந்த காலமெல்லாம் மாறி மனஸ்தாபங்கள்லாம் மாறி ஒற்றுமை பலப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து என்னென்னா தொழில் பார்ட்னர்ஸ் இருந்த இடையூறுகள், தொழில் பார்ட்னர்ஸ் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கள் மீண்டும் ரீஸ்டார்ட் பண்ணி தொழிலை மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வழிகாட்டுறார். இந்த சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜீவனக்காரகர், தொழில் சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்க வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த உங்களுடைய ஜாதகத்தில் அவர் என்ன நிலையில் இருக்கிறார், எப்படி இருக்கிறார், தசாபுத்திகள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும்.
நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் ச எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.